தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தூய்மை பணியாளர்களை நள்ளிரவுல கைது பண்ணி, அந்த கைதுல வழக்கறிஞர்களையும் சேர்த்து கைது பண்ணி, அதுக்கு இன்றைக்கு உச்ச உயர்நீதிமன்றம் ஒரு கொட்டை வந்து காவல்துறை மேல வச்சு சில கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறாங்க. ஒரு அராஜகமான கைதுன்னு சொல்லலாம். அதை தொடர்ந்து ஏதோ தூய்மை பணியாளர்கள் மீது மிகப்பெரிய அக்கறை இருக்கிற மாதிரி அந்த சலுகை தரோம் இந்த சலுகை தரோம்னு சொல்லிட்டு மேயர் பிரியா பேசியிருக்கிறது. இதெல்லாம் வந்து ஒரு கேடுகட்ட நிர்வாகத்தினுடைய வெளிப்பாடா தெரியுது. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோரு பேரை வந்து நள்ளிரவுல கைது பண்ணியிருக்கிறாங்க. ஏன் ஒரு ஆறு மணிக்கு பண்ணல, ஏன் ஏழு மணிக்கு பண்ணல? ஆனா இவ்வளவையும் செய்யக்கூடிய மொத்தம் கைது செய்யப்பட்டது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோரு பேர். ஆனா அங்கே குவிக்கப்பட்ட காவல்துறை என்பது இது மாதிரி பத்து மடங்கு. எதுக்காக இந்த பதட்டம்? அப்படி என்ன இவங்களை நீங்க அடக்கி என்ன செஞ்சிட போறீங்க? அந்த ரிப்பன் பில்டிங் மாளிகைக்கு வெளியில இருக்கிற நடைமேடையில அந்த போராட்டம் நடக்கிறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? இதுக்கு வந்து சில பெண்களுடைய கையை உடைச்சு, உடைகளை ஆடைகளை கழற்றி, அவங்கள இந்த கையை உடைச்சதும் இல்லாம அவங்கள கூட்டிக்கிட்டு இரவு முழுவதும் வந்து வாகனத்துல சுத்திக்கிட்டே இருந்துட்டு எந்த மருத்துவமனை கூட கூட்டிட்டு போகாம எதுக்கு இதெல்லாம்? ஏன் அப்படின்னா இதை சென்னையில அடக்கலைன்னு வைங்க, தமிழ்நாடு முழுக்க இந்த தூய்மை பணியாளர்களை தனியார் மயப்படுத்த முடியாது. இப்ப மதுரையில அவர்லேண்டுங்கிற ஒரு நிறுவனம், இங்க ஒண்ணும் நடக்கல. மதுரையில நடக்கல, விட்டாச்சு. கோயம்புத்தூர்ல நடந்துச்சு, விட்டாச்சு. ஆனால் சென்னையில இதுல வெற்றி பெற்றுட்டாங்க அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க எங்கேயுமே இதை தனியார் மயமாக்க முடியாது. தனியார் கம்பெனிகளுக்கு தரகர் வேலை பார்க்க முடியாது. தரகர் வேலை பார்க்க முடியாதுன்னு சொல்றதை விட தரகருக்கான சன்மானத்தை ஊதியத்தை வாங்கிட்டாங்க, கமிஷனை வாங்கிட்டாங்க. அப்ப கமிஷனை வாங்கி வாயில போட்டு தின்னதுக்கு அப்புறம் என்ன போராட்டம் நடந்தாலும் அதை சரி செய்ய முடியாதுல்ல. அந்த நிலையில தான் இன்னைக்கு இந்த தமிழ்நாடு திராவிட மாடல் அரசு மாட்டிட்டு நிக்குது. என்ன சொல்றான், நீங்க வந்து போராட அனுமதி வாங்கிட்டு போராடுங்க. போராட அனுமதி கேட்டா நீங்க கொடுத்துருவீங்களா? இல்ல போராட அனுமதி கேட்டா நீங்க கொடுத்துருவீங்களான்னு கேக்குறேன். சரி, ஒண்ணுமே இல்லாத அந்த ரிப்பன் பில்டிங் கூட நீங்க என்ன செய்ய போறீங்க? மேயர் உள்ளுக்குள்ள இருந்து என்ன செய்ய போறாரு? எல்லாத்தையும் தனியார் கொடுத்துட்டீங்க, நீங்க முதல்ல வெளியேறுங்க. ரிப்பன் பில்டிங்குள்ள அதுல வேலை பார்க்கிற ஊழியர்களுக்கே அங்க நிற்கக்கூடிய அங்க அங்க போராடக்கூடிய அனுமதி இல்லைன்னா மேயர் பிரியாவுக்கு அங்க என்ன வேலை? சரி, நான் கேட்கிறேன், இதே சென்ற ஆட்சியில டாஸ்மாக்கை மூடணும் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம், கருப்பு பேண்ட் போட்டு ஸ்டாலின் வந்து கருப்பு சட்டை போட்டு கருப்பு துண்டு போட்டு அவர் போட்டிருந்த காலனியை கூட கருப்பா போட்டு அவர் வீட்டுக்கு முன்னால் நின்று போராடினாரு. அவரு, அவர் மகன், அவர் மனைவி எல்லா பேரும் நின்று போராடினாங்களே. போராட அனுமதி வாங்கிட்டு தான் போராடினாங்களா? அது போராடுறதுக்கான இடமா? இப்ப நீங்க போய் தூய்மை பணியாளர் வீட்டுல போய் உட்காந்து டீ குடிச்சிட்டா இட்லி சாப்பிட்டுட்டா அது சரியாயிருமா? இந்த பூச்சாண்டி எல்லாங்க அங்கிட்டு திருநெல்வேலி பக்கம் போனா அல்வா திங்கிறது, அங்கிட்டு போனா பதனி குடிக்கிறது, அதுல சக்கரை போட்டாங்களான்னு கேட்கறது, இதுவாங்க ஒரு முதலமைச்சருடைய வேலை. இதுவாங்க. இங்க இவ்வளவு வேலை நடந்துகிட்டு இருக்குது, இவ்வளவு பெரிய கலாபரமா இருக்குது. இவர் போய் கூலி படம் பார்க்கறதுக்கு போய் உட்காந்துருக்காரு. கூலி படம் பார்க்கக்கூடிய நேரமா இது? இங்க கூலிகளை ரோட்ல அன்னாடங்காட்சிகளாக நிப்பாட்டிட்டு சாப்பிடாம உண்ணாம உறங்காம நள்ளிரவுல அடிச்சு கொண்டு போற அதே நேரத்துல நீங்க சொகுசா உட்கார்ந்து ரஜினிகாந்த் படம் பாக்குறீங்கன்னா நீங்க எப்படிப்பட்ட முதல்வர்னு எங்களுக்கு தெரியுங்க. மக்களுக்கு தான் இன்னும் அந்த விழிப்புணர்வு வரல. மக்கள் முதல்ல அதை உணரணும். இன்னைக்கு நீதிமன்றம் கேட்டிருக்கு, சரி போராடினவங்களை கைது பண்ண, அவங்கள தான் கைது பண்ண சொல்லி அவங்கள தான் அப்புறப்படுத்த சொல்லி சொன்னோம். சரி, அப்புறப்படுத்த முடியலன்னா கைது பண்ணீங்க. எதற்காக அவர்களுக்காக போராடுற இடத்துல இருந்த வழக்கறிஞர்களை நீங்கள் எதற்காக கைது பண்ணீங்கன்னு ஒரு கேள்வி கேட்டிருக்குது. எப்பயும் போல பதில் சொல்லுவாங்கல்ல, அது பண்ண முடியல வைக்க முடியல அது எதுன்னு பேசுவாங்க. இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு காலையில இருந்து ஒரு கூத்து நடக்குது. என்ன அப்படின்னா, இந்த தூய்மை பணியாளர்களுக்கெல்லாம் தனியார் மயமா ஆயிட்டதுனால அவங்களுக்கெல்லாம் எந்த மாதிரியான சலுகைகள்லாம் கொடுக்க போறோம் அப்படிங்கிறத காலையில பேசுறாங்க. எப்படி பேசுறாங்கன்னா, அதை மேயர் பிரியாவும் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, காலை உணவு கொடுத்துடுறோம் அவங்களுக்கு, ஏன்னா சீக்கிரமாய் வந்துடுறாங்களாம். யாரு? தூய்மை பணியாளர்கள். சரி, அது வந்து இலவசமாகவே கொடுத்துட்றாங்களாம். சரி, அது சீக்கிரமா வந்துடுறாங்கல்ல, அவங்க மட்டும்தான் சீக்கிரம் வர்றாங்களா? ஏன் அரசு பேருந்து ஓட்டுநர் நடத்துனர்லாம் சீக்கிரம் வரலையா? அரசு மருத்துவமனையில் வேலை பார்க்கக்கூடிய மருத்துவர்கள், அவர்களுக்கு உதவியா இருக்கக்கூடிய செவிலியர்கள், அந்த மருத்துவமனையில மற்ற வேலைகள்லாம் செய்யக்கூடிய ஊழியர்கள், உதவியாளர்கள், அவங்களும் அதே மாதிரி விரைவாக தானே வர்றாங்க, சீக்கிரம் தானே வர்றாங்க. அப்ப அவங்களுக்கெல்லாம் எப்ப உணவு தர போறீங்க? அப்ப பிரச்சனை பண்ணா உணவு தருவீங்க போல. சரி, இந்த உணவு தர்றதுக்கெல்லாம் உங்களுக்கு எங்க இருந்து பணம் வருது? ஏன் அதுக்கு அவனுக்கு அவன்கிட்டே நீங்க கொடுத்துட வேண்டியதானே அந்த பணத்தை? எதுக்கு ஊதியத்தை குறைச்சிங்க? அந்த பணத்தை அவன்கிட்டே கொடுத்தா அவனே சாப்பாடு சரி செஞ்சுட்டு போறான். இல்ல, அவங்க சீக்கிரமாவே வந்துடுறாங்க, சீக்கிரமாவே வந்து இவ்வளவு அக்கறையாடா உங்களுக்கு, இவ்வளவு அக்கறையா? சரி, அவங்களுக்கு நீ உணவு கொடுத்துடுற, அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய அவங்க பிள்ளை, அவங்க ஆத்தா பணக்கெல்லாம் யார் தருவா? யார் தருவா? அவங்களுக்கெல்லாம் யார் தருவா? இலவசமா நீ உணவை போட்டு, நான் என்ன சொல்றேன், நீ ஊதியத்தை நீ சரியா கொடுத்துரு, உணவை அவன் சாப்பிட்டுக்குவான். அவன் ஊதியத்துல இருந்து இழுத்துக்கிட்டு இருபத்தி நாலாயிரம் சம்பளத்துல இருக்கிறவனுக்கு பதினாறாயிரமா எட்டாயிரம் ரூபாய் அவன் காசை ஆட்டை போட்டுட்டு அவனுக்கு அதுல பிச்சை வேற போடணும் இல்லையா? அப்ப என்ன, இவனை பிச்சை போட்டு வச்சுக்கணும். இலவசம்ங்கிற பேர்ல உண்ணுற உணவை கூட பிச்சை போட்டு அவனை பிச்சைக்காரனாக்கிங்கிறதுல உறுதியா இருக்கு இல்லையா? அவங்க பிள்ளைகளுக்கெல்லாம் உயர்கல்வி படிப்பதற்கான அந்த சலுகைகள்லாம் நாங்க தரப்போறோம். சரி, அப்புறம் என்ன சொல்றான், கடன் உதவி ஒரு பத்து கோடி ரூபா ஒதுக்க போறோம். அது ஒவ்வொரு மாநகராட்சி பத்து கோடி ரூபா ஒதுக்கி அதுல நாங்க கடன் உதவி தரப்போறோம், வீடு தரப்போறோம், முப்பதாயிரம் வீடு கட்டுறதுக்கு திட்டம் வச்சிருக்கிறோம். எப்பப்பா கட்டுவ? அதுக்கு ஒரு மூணு வருஷத்துல கட்டுவோம். எப்ப இன்னும் மூணு ஆறு மாசத்துல உன் ஆட்சியே போயிருமேப்பா, அடுத்து நீ வரவே முடியாதே. அப்ப என்ன சொல்ல வர்றான்? அப்ப அடுத்த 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 தேர்தலுக்கான ஒரு யுக்தியாவும் பண்றான். முப்பதாயிரம் வீடு கட்ட போறாங்களாம், மூணு வருஷம் ஆகுமா அதுக்கு, அந்த வீடெல்லாம் தூய்மை பணியாளர்களுக்கு கொடுக்க போறாங்களாம். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த பணி நிரந்தரம் பத்தி என்னப்பா, அது வழக்குல இருக்கு. வழக்குல இருக்கிறதுக்கு அப்படிங்கிறது ஒரு பதிலாவே சொல்றான். என்ன பதில்னா, இவங்க தூக்கி கொண்டு போய் நீதிமன்றத்தில் போட்டுறது. எதுனாலும் எது என்ன கேள்வி கேட்டாலும் அது வழக்குல இருக்கு, அது வழக்குல இருக்கு. ஊதிய குறைவு பண்ணல நான் சொல்றேன், இன்னைக்கு பேசாம இன்னைக்கு சட்டமன்றத்தையுமே பேசாம வந்து தனியார் மயமாக்கிறீங்களே, நல்லா இருக்குமே. அந்த ஊதியத்தை, இந்த எம்எல்ஏ ஊதியத்தை கொஞ்சம் குறைச்சு விட்டுருங்களேன் பாப்போம். இந்த ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் இருக்காங்கல்ல, இதே சென்னை மாநகராட்சியில் வேலை பார்க்குறாங்கல்ல, ஒரு இருபது ஐஏஎஸ் இருக்காங்க போல, அவங்களுக்கும் அதே மாதிரி ஊதியத்தை குறைச்சு விட்டு தனியார் ஆக்கி விட்டுருங்களேன். பேசாம தனியார் ஆக்கி விட்டுருவோம். நம்ம ஒண்ணு பண்ணுவோம், கலெக்டர்லாம் தனியார் ஆக்கிடுவோம், இன்னும் சிறப்பா இருக்கும்ல. இன்னைக்கு பிரியா சொல்றாங்க, தனியாருக்கு போனதுனால பல சலுகைகள் கிடைக்குது. நான் எனக்கு அக்கறை தான். மாவட்ட ஆட்சியர் இருக்காங்களே, கலெக்டரு, காவல்துறை கமிஷனரு, மாநகராட்சி கமிஷனரு, ஐஏஎஸ் அதிகாரிகள், இவனையும் தனியார்ட்டே கொடுத்துருவோம், அதே ராம்கி நிறுவனத்திலே கொடுத்துருவோம்ன்ற. ஏன்னா தூய்மை பணியாளர்களுக்கே இவ்வளவு சலுகை செய்யற ராம்கி நிறுவனம் ஏங்க கமிஷனருக்கு செய்யாதா, கலெக்டருக்கு செய்யாதா? மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை அவன்கிட்ட கொடுத்துருங்க, கலெக்டரையுமே தனியார்ட்டே கொடுத்துருங்கன்ற. இவ்வளவு ஏங்க முதலமைச்சரையுமே தனியார் ஆக்கிடுவோமே பேசாம, நல்ல ஒரு தனியார் நிறுவனமா பார்த்து இருந்துட்டோம். ஏன்னா அதான சரியானது, எல்லாமே தனியார் மயமாகுதுல. அப்ப பேசாம முதலமைச்சருமே ஒரு கம்பெனியின் கீழே ஒரு கம்பெனியை கொண்டு வந்து போட்டு போயிருவோம். நல்ல நிர்வாகம் செய்யக்கூடிய கம்பெனி. இப்ப மதுரையில அவர்லேண்டு, இப்ப சென்னையில ராம்கி அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த தெலுங்கு கம்பெனி இருக்கு இல்லையா, தெலுங்குக்காரன் தான் இங்க அதையுமே செய்ய முடியும். ஏன்னா குப்பை பொறக்கிற தகுதி கூட தமிழனுக்கு இல்ல. அதையும் அந்த குப்பையும் பொறக்கிறதுக்கு ஒரு தெலுங்கை வரணும், ராம்கிங்கிற நிறுவனம் வரணும். இப்ப இதெல்லாம் வந்து வாக்களித்த மக்கள் சிந்திக்கணும். பச்சை பிள்ளையா பேசுது அந்த பிரியா. அது வந்து மாநகர தந்தையா தாயான்னு சொல்லும், அது மாநகர குழந்தை. சொல்லி கொடுத்ததை அப்படியே பேசுது. அது என்ன செய்யும் பாவம், சொல்லி கொடுத்ததை அப்படியே பேசுது. அது எப்படி பேசுதுன்னா லேகிய வைக்கிற பிள்ளை மாதிரியே பேசுது. அப்படியே தனியார் கொடுத்துட்டோம்னா தூய்மை பணியாளர்களுக்கு பிஎஃப் கிடைக்கும், ஹெல்த் இன்சூரன்ஸ் கிடைக்கும், சிறப்பு சலுகைகள் கிடைக்கும், போனஸ் கிடைக்கும், கல்வி ஊக்கத்தொகை கிடைக்கும், ஒவ்வொரு திருவிழாக்களுக்கும் பரிசு பொருட்கள் கிடைக்கும். ஏதோ லேகிய வைக்கிற மாதிரியே பேசுது. அப்புறம் என்ன சொல்லுது அந்த அம்மா, ஸ்ட்ரக்சரு ஒரு ஆர்கனைஸ்டு ஒரு இதா கொண்டு போக போறோம், ஒரு சேஃபா இருக்கும். இந்த ஒர்க் ஸ்ட்ரக்சரே பாத்தீங்கன்னா அப்படி இருக்கும். அப்ப இந்த ஒர்க் ஸ்ட்ரக்சரை வந்து அரசு செய்ய முடியல, அரசுடைய நிர்வாகம் செய்ய முடியல, அப்படிதானே? இந்த பதினஞ்சாயிரம் பேருக்கு இந்த இருபது ஐஏஎஸ் இருந்து இதை செய்ய முடியல. இந்த ஸ்ட்ரக்சரை அப்ப ஒரு அரசாங்கம் உருவாக்க முடியல, ஒரு அரசு உருவாக்க முடியல. இத்தனை ஐஏஎஸ் இத்தனை ஐபிஎஸ் வச்சு உங்களால ஒரு ஆர்கனைஸ், அந்த மாதிரி சொல்றாங்க, ஆர்கனைஸ்டா சேஃபா ஒரு ஒரு ஒர்க் ஸ்ட்ரக்சர் இது சரியா இருக்கும் அப்படின்னு பேசுறாங்க. அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, என்ன இருந்தாலும் வந்து ஓனர்ஷிப் வந்து சென்னை கார்பரேஷன் தான். அப்ப நீங்க ஓனர், நீங்க ஓனரு, அதுக்கு கீழே வந்து நீங்க வந்து தனியாருக்கு விடுறீங்க. ஓனர்ஷிப்பா எப்படி இருக்கு பாருங்க, சேவையெல்லாம் போய் ஓனர்ஷிப்பு. சென்னை மாநகர மேயர் பிரியா பேசுறது எப்படி இருக்குன்னா, ராம்கி நிறுவனத்துடைய ஹச்ஆர் பேசுற மாதிரி, ராம்கி நிறுவனத்துடைய பிஆர்ஓ பேசுற மாதிரியே இருக்கு.
நீ அரசுக்கான ஆளா? உன்னை மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்களா? இல்ல தனியார் கம்பெனி உன்னை விலைக்கு வாங்கியிருக்காங்களா? அப்படியே லேகியம் விற்கிற மாதிரியே பேசுறியம்மா, அப்படியே ராம்கி நிறுவனத்துடைய பிஆர்ஓ மாதிரியே பேசுறியம்மா. அப்ப மக்களுக்காக நீ பேசவே மாட்டே இல்லையா? ஒரு விஷயத்தை மக்கள் புரிஞ்சுக்கணும். இந்த போராடுற மக்களுக்குமே நான் கேட்கிறேன், இந்த தூய்மை பணியாளர்கிட்டயுமே நான் கேட்கிறேன், நீங்க யாருக்கு வாக்கு செலுத்துனீங்க? நீங்க யாருக்கு வாக்கு செலுத்துனீங்க? நீங்க வாக்கு செலுத்தியது யாரு? எல்லாரும் போராடுறீங்க, தூய்மை பணியாளர் போராடுறீங்க, தற்காலிக ஆசிரியர் நிரந்தரம் பண்ண சொல்லி அவங்க போராடுறாங்க, செவிலியர் போராடுறாங்க, எல்லாருமே போராடுறீங்க. அப்ப எல்லாருமே போராடுறேன்னா அப்ப நீ தானே வாக்கு செலுத்தின. அப்பயே சொன்னோம்ல, பத்து ஆண்டுகள் கோர பசியில இருக்காங்க, தயவு செய்து இவங்களுக்கு வாக்களிச்சிடாத, வந்தா ஏன்னா சுக்கு சுக்கு ஆக்கிடுவாங்கன்னு சொன்னோம்ல, யாரும் கேட்கல. இனிமேலும் என்ன செய்வ? உனக்கு தான் மறதிங்கிற நோய் இருக்கே, அந்த மறதிங்கிற நோய் இருக்கிற வரைக்கும் ஒண்ணுமே செய்ய முடியாது. இன்னும் எட்டு மாதத்துல தேர்தல் வரப்போகுது. இதே யாரை கையை உடைச்சாங்களோ, யாரை ஆடைகளை உரிச்சாங்களோ, யாரை இரவெல்லாம் வச்சு அடிச்சாங்களோ, யார் நீ போராடினையோ, உண்ணாம உறங்காம என் நீ நடைமேடையில உட்காந்து நீ பதிமூணு நாளா போராடுன நீயே நாளைக்கு நீ வாக்கு செலுத்துவியே. ஏன்னா மறதிங்கிற நோய் இருக்கு பாருங்க, மறதிங்கிற நோய். அதைத்தான் தங்கை செங்கொடி சொல்றா, மறதி என்பது என் மக்களுக்கான நோய். அந்த அந்த நோய் வந்து அந்த நோய் என்னைக்கு அதுக்கு சரியான மருந்து கொடுத்து நம்ம வந்து அதை நம்ம இது பண்றோமோ அதுக்கு தான் அப்பதான் அது ஒரு சரியான நிலைக்கு வரும். அந்த மருந்து யாரு? அதுதான் சரியான அரசியல் புரிதல் அப்படிங்கிறது தான் அந்த மருந்து. அதான் செங்கொடி சொல்றா, மறப்பது மக்களின் இயல்பு, அதை நினைவுபடுத்தி கொண்டே இருப்பதுதான் போராளிகளின் கடமை அப்படிங்கிறா. அந்த விதத்துலதான் மக்களுக்கு அதை நினைவுபடுத்தி கொண்டே இருக்கிறோம். ஆனாலும் இனி மக்கள் அந்த வறுமை நிலைக்கு கீழே இருக்கிறனால வாக்குக்கு காசை வாங்கிட்டு வாக்கை செலுத்திட்டு வாக்கரிசியை வாயில போட்டுட்டு தெருவில் வந்து படுத்து கிடக்கான். மொத்தத்துல தனியார் மயம், தற்கொலை மயம்.